வணக்கம் மக்களே, சாயங்காலம் மாடியில் பூக்கள் பறிக்க வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமையாட்டு மல்லிகையில் மொட்டுக்கள் சூப்பராக நிற்கி. நான் இது நட தொடங்கின பிறகு ஒரு நாளும் பூ மொட்டுக்களுக்கே குறவில்லை பார்த்துடுங்க. டெய்லி டெய்லி குறையாமல் ஒரு பத்து கன்னியாவது கிடைக்கும். மல்லிகையிலையும் சரி, முல்லையிலையும் சரி, வாசம் இல்லாத முல்லையிலையும் சரி கிடைக்கும். இந்த தண்டுகளை எல்லாம் இப்படி ஒடிச்சு ஒடிச்சு விட்டுறணும் பார்த்துடுங்க. இந்த பற்றிலாம் நம்ம ஒடிச்சு ஒடிச்சு விட விட அடுத்த துளிர் வந்து உடனே மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சாச்சு. இப்படி ஒரு நாளும் பூக்களுக்கு குறவில்லை. இதெல்லாம் நான் கொம்பு எல்லாம் வெட்டி விட்டதுக்கு பிறகு டெய்லி மொட்டு தான். இதெல்லாம் இதெல்லாம் துரு துருன்னு மொட்டை பற்றியெல்லாம் எவ்வளோ மொட்டு நிற்கணும். இது டெல்லி கனகாம்பரம். உருவாச்சு. இதுலேயும் இந்த மொட்டு பறிச்ச இடத்த இப்படியே ஒடிச்சு விட்டுறணும். ஒரு இதுலேயும் சங்கு புஷ்பத்துலேயும் பூக்கள் நிற்கும். பற்றியெல்லாம் எவ்வளோ மொட்டு மொட்டம் பூவும் பற்றியெல்லாம் சங்கு புஷ்பத்தில். ஒரு தேங்காய் பூ நிற்கி. இந்தியா வட்டை. நாளைக்கு ஒரு ரோஸ், பன்னீர் ரோஸ் விதியும். இங்கே வந்து வாசம் இல்லாத முல்லையில் கொஞ்சம் காக்கட்டம்பூ. நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் மொட்டுக்கள், கொஞ்சம் இல்லை நிறைய மொட்டுக்கள் நிற்கி. இதையும் பறிச்சிட்டு இவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். தெரியுதுங்களா? நிறைய மொட்டுக்கள் நிற்கி பற்றியெல்லாம். ரெண்டு மூணு நாளாக பறிக்க வராமல் இருந்தேன். எதுக்கு பூக்களை வேஸ்ட்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பறிக்க வருவோன்னு வாரது பார்த்துடுங்க. ரெண்டு நாளாக, நேற்றைக்கும் இன்றைக்கும்.
பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். இந்த செடியிலையும் பாருங்கள், பூக்கள் ஒரு பக்கம் பூக்கள் மொட்டுக்கள் பறிச்சிட்டே இருக்கும், ஒரு பக்கம் துளிர் வருது, அடுத்த மொட்டுக்கள் வருது. இதெல்லாம் இப்படி இப்படி டெய்லி டெய்லி அப்பப்போ பூக்களும் மொட்டுக்களும் ஒரு கா ஒரு நாளும் பூக்களுக்கு குறைவில்லை பாருங்க. இப்படி ஒரு மல்லிகை, முல்லை, நித்திய மல்லி, காக்கட்டம்பூ, கனகாம்பரம் இதெல்லாம் நின்னாலே நமக்கு கடையில் பூ வாங்கண்டாம் பார்த்துருங்க. டெய்லி தலையில் பூ வைக்கிறவங்களுக்கு, பூ வைக்கணும்னு ஆசை உள்ளவங்களுக்கு இது ஒரு ரொம்ப ஒரு ஃபேவரேட். இன்னும் கொஞ்சம் பூ கட்டுறதுக்கும் தெரியணும், பறித்து பூக்களை பறித்தா பூ கட்டுறதுக்கும் தெரியணும். இன்றைக்கி இவ்வளோ பூவும் கிடச்சிருக்கு. சங்கு புஷ்பம், மல்லிகை, நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, வாசம் இல்லாத முல்லை, இதுவெல்லாம் என்ன கிடச்சிருக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாட்டு சாயங்காலம் கிடச்சிருக்க பூ. வணக்கம்.